இந்த ஒரு பவுடர் இருந்தாலே போதுங்க, நம்ம உடம்புல இருக்கிற கெட்ட கொழுப்பெல்லாம் கரைச்சி கெட்ட நீரெல்லாம் வெளியேற்றிட்டு நம்ம உடம்பை வந்து சுறுசுறுப்பாகவும் ஃபிட்டாகவும் வச்சுக்க உதவுங்க. நீங்கள் ஓவர் வெயிட்டாக இருக்கிறீங்க, இல்லை உங்களுக்கு தொப்பை மட்டும் அதிகமாக இருக்குது அப்படின்னா இந்த ஒரு பவுடர் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இதை வச்சு ட்ரிங்க் வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். அதை குடிச்சிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வெயிட் லாஸ் ஆகும். அதுவுமே கிராஜுவலாக ஆகும். டக்குன்னு உங்களுக்கு வெயிட் குறையாமல் கிராஜுவலாக குறைஞ்சிட்டு வரும்பொழுது உங்களோட ஹெல்த்துமே நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து ஆக்டிவாக இருப்பீங்க எப்போவுமே. ஸோ இதை குடித்து நம்மளுக்கு வெயிட் லாஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம உடம்புல இருக்கிற கெட்ட கொழுப்பெல்லாம் போயிடும். நம்ம உடம்புல இருக்கிற கெட்ட நீரெல்லாம் போயிட்டு நம்ம உடம்பு எப்போவுமே ஆக்டிவாக இருக்கும். டல்லாக டயர்ட் ஆகாமல் எப்போவுமே தூங்கி வழியாமல் நம்ம சுறுசுறுப்பாகவே இருப்போம். அதுக்காக தான் இந்த ட்ரிங்க்கு குடிக்கணும். இது எப்படி குடிக்கணும் அப்படின்னா மார்னிங்கில் எம்டி ஸ்டொமக்கில் குடித்தா நல்லது. அப்படி இல்லை உங்களுக்கு மார்னிங்கில் குடிக்க முடியலன்னா மார்னிங்கில் வெறும் வார்ம் வாட்டர் மட்டும் குடிச்சிட்டு, இல்லை பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட்றதுக்கு முன்னாடி கூட ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி இதை ரெடி பண்ணி நீங்கள் குடிச்சிக்கோங்க. இது குடிக்கிறதுனால என்ன ஆகும்னா நமக்கு அதிகமாக பசிக்காது. ஸோ லைட்டாக தான் பசிக்கும். இதில் வந்து நிறைய ஃபைபர் இருக்கிறதுனால நம்மளுக்கு அதிகமாக பசி எடுக்காது. ஸோ நம்ம லிமிட்டாகவும் சாப்பிடுவோம், அதே நேரத்தில் சத்தாகவும் சாப்பிடுவோம். அப்படி இருக்கும்போது நம்மளுக்கு பேலன்ஸ்டாக இருக்கும் ஃபுட்டு. ஸோ ஒரு நாளைக்கு ஒரு முறை குடிங்க. நீங்கள் ரொம்ப ஹீட் பாடியாக இருந்தது அப்படின்னா நீங்கள் வாரத்தில் ஒரு நாலு நாள் மட்டும் இந்த ட்ரிங்கை குடிச்சிட்டு வாங்க. இப்போது அது எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் எடுத்துருக்கிறது தான் கொள்ளு. இது வந்து ஒரு ஒரு ஊரில் ஒரு ஒரு மாதிரி பேரில் சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச பேருன்னு பார்த்தீங்கன்னா கொள்ளுன்னு சொல்லுவாங்க. எங்கள் ஊர்லலாம் உளுவல் பருப்புன்னு சொல்லுவாங்க. இதுக்கு இங்கிலீஷில் வந்து ஹார்ஸ் கிராமன்னு பேர். ஸோ இது நம்ம எடுத்துக்க போகிறோம். இப்போது அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு வாணலி வச்சுட்டு அதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கிறேன். ஜீரகம் வந்து எதுக்கு சேர்த்துக்கிறோம் அப்படின்னா இந்த கொள்ளு பருப்பு வந்து நம்ம பாடியை வந்து ஹீட் பண்ணும். ரொம்ப ஹீட் ஆகிடாமல் இருக்கிறதுக்கு தான் இந்த ஜீரகம் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறோம். கூடவே ஒரு கப் அளவுக்கு கொள்ளு பருப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது மிதமான சூட்டில் வந்து ஒரு கோல்டன் ப்ரௌனாக வரும் பாருங்கள், அந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ வறுத்து எடுத்ததை ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் போட்டு பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பவுடர் பண்ணியாச்சு. இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதில் ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு இந்த பவுடர்லேருந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பவுடர் எடுத்து போட்டுக்கிறோம். போட்டுட்டு நல்லா கொதிக்க விட்டதுக்கப்புறமா இதை இறக்கி வடிகட்டி இது கூட வேணும்னா சால்ட்டு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இல்லை சால்ட்டே வேண்டாங்க, அதுவுமே நிறைய சேர்த்துக்கக்கூடாது, இல்லை உங்களுக்கு வந்து பிபி இருக்குது அந்த மாதிரின்னா நீங்கள் வந்து சால்ட்டு சேர்த்துக்காம குடிச்சிக்கோங்க. இது கொஞ்சம் வார்ம் ஆனதுக்கப்புறம் நீங்கள் எப்படி காஃபி குடிப்பீங்களோ அந்த மாதிரியே குடிச்சிக்கலாம்.
ஸோ இது வந்து வாரத்தில் நாலு நாள் மட்டும் குடிங்க. டெய்லி குடிச்சிங்கன்னா பாடி வந்து ரொம்பவே ஹீட் ஆகிடும். இல்லைங்க எனக்கு பாடியெல்லாம் அந்தளவுக்கு இந்த மாதிரிலாம் சாப்பிட்றதுனால ஹீட் ஆகாது, எனக்கு கோல்டு பாடி தான் அப்படின்னா நீங்கள் ஒரு வாரம் மட்டும் தொடர்ந்து ஏழு நாள் தொடர்ந்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா வாரத்தில் மூணு நாள் எடுத்துகிட்டு வாங்க. இந்த மாதிரி எடுத்துகிட்டு வரும் பொழுது நம்ம பாடியில் இருக்கிற கெட்ட கொழுப்புகள்லாம் கரைஞ்சி போயிடும். கெட்ட நீர்லாம் வந்து கழிவுகள் வழியாக வெளியே வந்துடும். ஸோ அந்த மாதிரி வெளியே வந்துடும் போது நம்ம பாடி வந்து ஃபிட்டாக இருக்கும், வெயிட்டும் வந்து குறைஞ்சிட்டே வரும். ஸோ நமக்கு வந்து இந்த ட்ரிங்க் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஒரே ஒரு ட்ரிங்க் போதுங்க, குடிச்சிட்டே வாங்க. அந்த காலத்திலே சொல்லியிருக்கிறாங்க பாருங்கள், கொழுத்தவனுக்கு கொள்ளு, இளைச்சவனுக்கு எள்ளு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதாவது உடம்பு குண்டாக இருந்ததுன்னா கொள்ளு கொடுங்க, ரொம்ப ஒல்லியாக இருந்தாங்கன்னா எள்ளு கொடுங்க. எள்ளு வந்து வெயிட் போடும், கொள்ளு வந்து வெயிட்டாக குறைக்கும். அதே நேரத்தில் நம்ம பாடியை வந்து ஃபிட்டாக வச்சுக்கும், ஸ்ட்ரென்த்தாகவும் வச்சுக்கும், ஹெல்த்தியாகவும் வச்சுக்கும். ஸோ நீங்களும் இந்த ட்ரிங்கை குடிச்சிட்டு வாங்க. எத்தனை பேருக்கு கேட்டிருந்தீங்களோ வெயிட் லாஸ்க்காக, அவங்களுக்கெல்லாம் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். ஸோ புதுசாக பார்க்குறவங்க என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.